ரொம்ப ஈஸியான மெத்தடில் நல்ல காரசாரமாக மொறு மொறுன்னு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய தட்டு வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? 5 காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சீரகம், 5-6 பல்லு பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன், இடியாப்ப மாவு. இது கூடவே பொட்டுக்கடலை பவுடர், நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துட்டு பெருங்காயம், உப்பு, சூடான எண்ணெய், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன உருண்டைங்களாக எடுத்து நம்ம உருட்டி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைங்களை வாழை இலை இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கவரில் வச்சு ஒரு பாக்ஸ் வச்சு லேசாக அமுத்தி கொடுத்தோம்னா நல்லா இந்த ஷேப் வந்துடும். நல்ல மெலிசாக இருந்தால் தான் கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா சுட்டு எடுத்தோம்னாக்கா சூப்பரான கிறிஸ்பியான தட்டு வடை ரெடி.